பால் உண்டு துயில பச்சை தேரை தாலாட்டும் பண்ணைன்னா. ஒரு சமூகம் எப்படி இருக்கணும்னு கம்பன் காட்டுறான். ஒரு சமூகம் என்பது பலதரப்பாரையும் உள்ளடக்கியது. அன்ன கொஞ்சம் தூங்குது, அதுக்கு எரும மாடு பசு மாடு பாலை பொழிஞ்சு தடாகத்துல சேர்த்திருக்கு, அது தூங்குறதுக்கு தேரை பாட்டு படிக்குது, தாமரை பூ இடம் கொடுக்குது. இது எல்லாம் நடக்கிறது என்றால் ஒரு சமூகம் என்பது ஒரு சமதர்ம பண்ணை. அதுல பலதரப்பாருக்கும் பல வேலைகள் இருக்கிறது. இந்த அலுவல்களை எல்லாம் ஒன்றுபடுத்தி செம்மையாக சமூகம் கூட்டுறவோடு இருக்கும்போது ஒரு சமதர்ம சமுதாயமானது வெல்லும் என்பதை குறிப்பாக கம்பன் கோசல நாட்டு வயல்வெளியில வச்சு நமக்கு பாடம் சொல்றான். எவ்வளவு அருமையா சொன்னான் பாருங்கள். அப்படியே அன்னக்குஞ்சுகள் நிம்மதியாக உறங்க தாய்ப்பறவைகள் நடை பயிலுகிற அழகான கோசலம், இவ்வளவு வழமையான நாட்டை தசரதன் அரசாட்சி பண்ண. எல்லாரும் சொல்லுகிற ஒரு பாட்டை சொல்லுகிறேன். கம்பனை சொன்னா அந்த பாட்டை சொல்லாம இருக்க மாட்டாங்க. மயில் அப்படியே தோகையை விரிச்சு ஆடுறதுனால தானே உசலம். அப்படி தோகையை விரிச்சு மயில் ஆடுது பார்த்தா அந்த பறவைக்குன்னு பாருங்கள் எவ்வளவு அழகு. எத்தனை தடவை தோகையை விரிச்சு ஆடினாலும் பார்த்து பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருக்கு. அதனாலதான் என்றைக்கும் அழகனாயிருக்கிற எம்பெருமான் முருகனுக்கு அழகான மயில் வாகனமா இருக்கு. அழகிய மயில் மேல இல்லையா முருகன் ஆரோகணித்து வருகிறான். அழகான பறவைகள் அழகானது மயில். அந்த மயில் அப்படியே தோகையை விரிச்சு ஆடுதான். தோகையை விரிச்சு ஆடினால் கம்பன் சொல்லுகிறான், கோசல நாட்டில் மயில் தோகையை விரிச்சு ஆடுறத பார்த்தா ஒரு அரங்கத்துல ஒரு அழகான பெண்மணி நாட்டியம் ஆடின மாதிரி இருக்கா. அழகா அலங்காரம் பண்ணிட்டு தானே நாட்டியம் ஆட வரணும். இந்த நாட்டியம் ஆட வரும்போதே அந்த பெண் என்ன செய்யணும், தன்னை அருமையாக அலங்காரம் பண்ணி கொண்டுதான் மேடையில வந்து நாட்டியம் ஆடுகிறவர்கள் பொதுவா அந்த அலங்காரத்துக்கும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். இப்ப கிருஷ்ண வேஷம் போட்டா கிருஷ்ணர் மாதிரியே இருக்கணும், ஆண்டாள் மாதிரி நடனம் ஆடினால் ஆண்டாள் மாதிரியே இருக்கணும். சும்மா நான் சாதாரணமா வந்து ஆடுறேன்னா அது மனதை தொடாது. அதனாலதான் அதுக்கு பரதம்னு நம்ம நாட்டுல பேர் வச்சு பல நுணுக்கங்களை உள்ளடக்கியதாக இருக்கிற அந்த கலைக்கு நடராஜபதியே தலைவரா இருக்கார். 5 சபைகள்ல ஆடி காட்டுறாரு. எப்படி ஆடணும்னு ஆடி காட்டுறார். அது உங்க ஊர்ல ஒரு விசேஷமான நடனம். ஊன்றிய காலை தூக்கி, தூக்கிய காலை ஊன்றி எவ்வளவு சிரமமான நடனம். அஜபா நடனம்னு இருக்கு, மயூர நடனம்னு இருக்கு, ஆனந்த தாண்டவம்னு இருக்கு. எத்தனை தாண்டவங்கள் நடராஜபதிக்கு. ஆடல் அரசனாக இருக்கிற எம்பெருமான் இந்த கலையினுடைய தலைவனாக இருக்கிறான். தலைமை சபையாக இருக்கிறது சிதம்பரம். அப்ப அந்த கலை எவ்வளவு உன்னதமான கலை பாருங்கள். அதான் அதுக்கு பரதம்னு பேர் வைத்தார். அந்த சொல்லுக்குள்ளேயே எல்லாத்தையும் அடக்கிட்டாங்க. என்னன்னா, இந்த பரதம் ஆடுறதுக்காக மேடைக்கு ஒரு பெண்ணு வந்தான்னா ஒரு ரதம் எப்படி அலங்காரமா வீதியில வருது, அது மாதிரி தன்னை அலங்காரம் பண்ணிட்டு தான் மேடைக்கு வருவா.
ரதம் சும்மா வருமா? ஒரு ரதம் வரத்துக்கு முன்னால சுவாமி வரக்கூடிய ரதம் வருதுன்னா அந்த ரதத்தை எப்படியெல்லாம் அலங்காரம் பண்றாங்க. அது வீதியில வந்த உடனே நம் கண்ணை கவரக்கூடிய அளவுக்கு அலங்காரம் பண்ணுவாங்க. இந்த பரதம்னு ஒரு பொண்ணு மேடைக்கு வந்தான்னா அவ ஒரு ரதம் மாதிரி தன்னை அலங்காரம் பண்ணிட்டு வரணுமா? அந்த சொல்லுக்குள்ளேயே அது இருக்கு பாருங்க. அப்புறமா இந்த பரதநாட்டியம் ஆடுவாங்க. என்ன இப்ப நீங்க ஆடுறது இல்லையானா, என்ன இப்ப வயசாகி போச்சு, தம் பிடிக்க முடியல இல்ல, அதனாலதான் இப்ப ஆடுறதை விட்டுட்டேங்கிறாங்க. தம் பிடிச்சு தான் ஆடணும் இல்லையா? அந்த தம் என்கிற சொல்லும் பரதத்துக்குள்ளேயே வச்சுட்டாங்க. தம் பிடிச்சு ஆடுறதுனாலதான் அது பரதம். அதுக்கு மேல பாருங்கள், பரதநாட்டியத்துக்கு முக்கியமானது என்னன்னா பதம். பதம் சரியா இருக்கணும் இல்ல? பதம் சரியா இருந்தா தானே பரதம். அந்த பதமும் இந்த பரதத்துக்குள்ளேயே இருக்கு. பதம் என்கிற சொல் ராணாவை எடுத்துருங்க, பதம், பதமும் உள்ள இருக்கு, பரதம் தம்மும் உள்ள இருக்கு. ரதம் மாதிரி அந்த பொண்ணை அலங்காரம் பண்ணிட்டு வரணும், ரதமும் பரதம்ங்கிற சொல்லுக்குள்ள இருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல ஒண்ணு இருக்கு, என்ன தெரியுமா? எந்த கலையா இருந்தாலும் அது தெய்வீகத்தோட சம்பந்தப்பட்டிருந்தா தான் அது பரிணமிக்கும். அதனால பரதம் என்பது பரத்தோடு சம்பந்தமுடைய கலை. அந்த பரமும் இந்த பரதத்துக்குள்ள இருக்கு. ஏன்னா இறைவனே ஆடலரசனே இந்த கலைக்கு தலைவனாயிருக்கிறார். அப்ப பரத்தோட சம்பந்தப்பட்டது இந்த கலை. ஆக பரமும் இருக்கு, பதமும் இருக்கு, ரதமும் இருக்கு, தம்மும் இருக்கு. இந்த நாளையும் ஒன்னா சேர்த்து ஒரு சொல்ல கண்டுபிடிக்கிறதுன்னா எப்படி இந்த சொல்லாட்சி இருக்கிறது பாருங்கள். பரதம் என்கிற சொல் எப்படிப்பட்ட ஒரு சொல்லா இருக்கு. நடராஜபதியே ஆடல் அரசன் அதற்கு தலைவனாயிருக்கிறான். அலங்காரம் பண்ணிட்டு வந்து ஒரு பொண்ணு ஆடுறா. அப்படி ஆடும்போது அந்த பொண்ணு ஆடுறதுக்கு பரதம் ஒரு மேடையில் நடக்கிறது என்றால் அவளுடைய ஆட்டத்துக்கு ஒரு மேளதாளம் இருக்கணும் இல்ல? ஒரு மேளம் ஒலித்தால் தானே அந்த ஆட்டம் சரியா இருக்க முடியும். அப்போ கம்பன் வர்ணிக்கிறான், ஒரு நாட்டிய மாது ஆடுகிறாள், மருத நிலம்தான் அந்த நாட்டிய மேடை. அந்த மருத நிலத்துல நாட்டிய மாதாக இருக்கிற அந்த மயில் ஆடுகிறது. ஏன் மருத நிலத்தை சொன்னான்னா, மருதத்துலதான் பச்சை பசேல்னு வயல் வழி இருக்கும். இப்ப ராமாயண பிரசங்கம் நடக்கிறதுக்கு பாருங்க, இவ்வளோ அழகான ஒரு ஏற்பாடு பண்ணி இவ்வளோ அலங்காரமா வச்சிருக்காங்க. ஒரு பெண் நடனம் ஆடுகிறாள் என்று சொன்னால் அந்த பேக்ரவுண்ட் என்று சொல்லுகிறோமே, அந்த பேக்ரவுண்ட் சரியா இருக்கணும் இல்ல? ஆகவே பச்சை பசேல் என்று இருக்கிற மருத நிலத்தை நாடக மேடையாக்கி அழகாக அலங்கரித்துக் கொண்டிருக்கிற நாட்டிய மாதை போல இருக்கிற அந்த மயில் தோகையை விரிச்சு அவ்வளவு அழகா வண்ண மயில் தோகையை விரிச்சு ஆடுகிறது. இதற்கு ஒரு மத்தள ஓசை வேண்டுமே. அந்த மத்தள முழக்கம், அந்த பெண் ஆடும்போது பின்னணி இசையில மத்தளம் முழங்கின மாதிரி மேகங்கள் முழங்குகிறது. மேக முழக்கம், அதுதான் மயில் ஆட்டத்துக்கு மத்தளம்.
அந்த மேடைதான் அபூர்வமான அந்த மருத நிலம். அதுக்கு மேல அந்த நாட்டியம் நடக்குது, பார்க்கறதுக்கு ஆள் இருக்கணும் இல்ல, பார்க்கறதுக்கு ஆள் இருக்கணும். இருக்கிறவங்க பார்க்கவும் செய்யணும், பார்க்கிறவங்க தூங்கிடவும் கூடாது. கண்ணை திறந்து பார்த்துக்கிட்டு இருக்கணும் இல்ல. நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்கும் போதே இப்படியே கண்ணா மூடி, என்ன கண்ணை மூடிட்டீங்கன்னா, இல்ல கண்ணை மூடுனா தான் சொல்றதை நல்லா ரசிக்க முடியுதுன்னா. சரி, சொல்றதை கண்ணை மூடி ரசிக்கலாம், நாட்டியத்தை கண்ணை மூடி ரசிக்க முடியுமா? கண்ணை திறந்து தானே பார்க்கணும். அதான் கம்பன், அதான் கம்பன் என்ன சொல்றான் பாருங்க, குவளை கண் குவளை கண் விழித்து நோக்கன்னா தூங்கிடக்கூடாது. கண்ணை மூடிக்கிட்டு நாட்டியம் பார்த்துக்கிட்டு இருந்தாலும் பார்க்க முடியாது. குவளை கண் விழித்து நோக்க, குவளை மலர்களா தடாகத்துல மலர்ந்திருக்கான். அந்த குவளை மலரை பார்த்தா கண்ணு மாதிரி இருக்கான். அந்த குவளை மலர்கள் கண்களால பாக்குதான் இந்த நாட்டியத்தை. யார் ஆடுற நாட்டியத்தை? மயில் ஆடுற நாட்டியத்தை கண்ணால பாக்குதான். எப்படி பாக்குதான்? நம்ம மாதிரி கண்ணை மூடாம குவளை கண் விழித்து நோக்க, கண்ணை விழிச்சு பாக்குதான். நாட்டியம் முடிஞ்சு போச்சு, திரைய போடணும் இல்ல. இந்த திரைய போடுவாங்க பாருங்க. அப்ப அந்த திரை நல்ல அழகான பட்டு துணியில திரை போட்டிருந்தாங்கன்னா அந்த திரை அப்படியே அசைஞ்சு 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 அந்த திரை ஒரு பக்கமா போயிடும். அப்படி திரை போட்ட மாதிரி நாடக மேடைக்கு திரை போட்ட மாதிரி போட்டிருக்கான். எது தெரியுமா? தெண்டிரை எழினி காட்டன்னா. அந்த அழகான தடாகத்துக்கு மேல இருக்கிற நீர் அலைகள் காற்றுல இப்படி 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 அசையறத பார்த்தா திரை போட்ட மாதிரி இருக்கான் நாடக மேடைக்கு. எவ்வளவு கற்பனை கம்பனுக்கு. மயில் தோகையை விரித்து ஆடுகிற நாட்டியப்பெண், நாடக மேடைதான் பச்சை பசேல் என்று இருக்கிற மருத நிலத்தினுடைய அலங்காரம். பார்க்கிற மக்கள் தான் தடாகத்திலே கண்ணை விழித்து பார்த்து கொண்டிருக்கிற குவளை மலர்கள், பின்னணி இசைதான் மேளம் முழங்குகிற ஒலி, நாடக மேடையில் போடப்பட்டிருக்கிற திரைதான் தடாகத்தின் நீர் அலைகள். என்ன அழகா எழுதினா, தண்டலை மயில்களாட தாமரை விளக்கந்தாங்க கொண்டல்கள் முழவின் இயங்க குவளைக்கண் விழித்து நோக்க தெண்டிரை எழினி காட்ட தேம்பிழி மகரையாளின் வண்டுகள் இனிது பாட மருதம் கொலுவிற்றிருக்கும் மாதோன்னா. மத்தளம் கொட்டியாச்சு, நாட்டிய மாதம் ஆடியாச்சு, குவளையெல்லாம் கண் விழிச்சு பார்த்தாச்சு. நாட்டியத்துக்கு பொருத்தமா ஒரு பாட்டு வரணுமே, அந்த பாட்டை பாடுறதுக்கு வண்டுகள் ரீங்காரம் பண்ணுதா. வண்டுகள் இனிது பாட மருதம் கொலுவிற்றிருக்குமார். இவ்வளவு அழகான செழுமையான ஒரு நில பூமியை காட்டினான். கோசல நாடு, அந்த கோசல நாட்டின் திலகம் மாதிரி இருக்கிற ஒரு தலைநகரம் அயோத்தி. அந்த அயோத்தியை தலைநகரமாக வைத்து அரசாட்சி பண்ணி கொண்டிருக்கிற தசரதன் என்கிற ஒரு மன்னன். அந்த மன்னனை ஒரே ஒரு வார்த்தையில கம்பன் சொல்லிட்டான். என்னன்னா, தசரதன் யார்? தன் பரிஜனங்களை தன் பெற்ற குழந்தைகளைப் போல் பாதுகாக்கிற ஒரு மன்னன். இதை விட ராஜாவுக்கு என்ன தகுதி வேணும்? தாயொக்கும் அன்பில் தவமொக்கும் நலம் பயப்பில் என்றான் கம்பன். ஒரு தாயார் குழந்தைகளை பராமரிக்கிற மாதிரி தன் பரிஜனங்களை காப்பாற்றுகிற ஒரு மன்னன் 60,000 ஆண்டு காலமாக அயோத்தியை தலைநகராக வைத்துக் கொண்டு கோசல சாம்ராஜ்யத்தை அரசாட்சி செய்கிறான்.
அவனுக்கு ஏராளமான சிறப்புகள் எழுதினாங்க. வானமண்டலத்தின் தலைவனான தேவேந்திரனுக்கு சம்பராசுரனால பிரச்சனை வரும்போது தசரத சக்கரவர்த்தி போய் சம்பராசுரனை வென்று தேவாதி தேவர்களுக்கு உபகாரம் பண்ண போன மன்னன். தன் பரிஜனங்களை தாய் மாதிரி காப்பாத்துருவேன். தசரதனுடைய சிறப்பெல்லாம் சுருக்கமா சொல்றேன். தாய் போல காப்பாற்றுகிறவன். 10 திசைகளிலேயும் தன் ரதத்தை செலுத்தி வெற்றி கொடி நாட்டியவன். அதனால தசரத சக்கரவர்த்தி என்று பெயர் பெற்றவன். அவனுக்கு கம்பன் ஒரு அருமையான அடைமொழி கொடுத்தா என்னன்னா, தருகை நீண்ட தசரதன். தசரதனுக்கு கை ரொம்ப நீளமா இருக்கு. எப்பவுமே கை ரொம்ப நீளமா இருந்தா அவர்கள் ரொம்ப சிறப்புடையவர்களா இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஜவஹர்லால் நேரு ரொம்ப பெரிய உயரம் கிடையாது. பண்டிட் ஜவஹர்லால் நேரு ரொம்ப உயரம் கிடையாது, ஒரு சாதாரண உயரம் தான். ஆனா கைகள் முழங்காலுக்கு கீழே இருக்கும். நீங்க இனிமே வேணுமானா படத்தை பாருங்க, அது ஒரு சிறப்பு. அதனாலதான் பாருங்கள், பாரத தேசத்தினுடைய முதல் பிரதமராக இருந்து பெரிய சரித்திரம் படைத்த நாயகனா இருந்தவர் இல்லையா அவர். அவர் அளவுக்கு இவ்வளவு சிறப்பு இந்திய தேசம் இன்று அனுபவித்துக் கொண்டிருக்கிற சிறப்புகளுக்கெல்லாம் அஸ்திவாரம் அமைத்தவர் ஜவஹர்லால் நேரு. அந்த கரங்கள் அப்படி முழங்கைக்கு கீழே அந்த கை. தசரதனுக்கு கம்பன் எழுதுகிறான், தருகை நீண்ட தசரதன். தசரதனுக்கு நீளமான கைகளா எதுக்கு தெரியுமா? எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு. தரு கை நீண்ட தசரதன், கொடுப்பதற்கு எப்பொழுதும் நீண்டு கொண்டே இருக்கிற அபூர்வமான கரங்களை உடைய தசரத சக்கரவர்த்தி என்று எழுதினார்கள். சாதுக்களை காப்பாற்றுகிறவன், ரிஷிகளை புறக்கிறவன், குருநாதர்களை மதிக்கிறவன், பெரியவர்களின் சொற்களை மதித்து நடக்கிறவன், இப்படியெல்லாம் சரித்திரம் படைத்த அபூர்வமான ஒரு மன்னன் 60,000 ஆண்டு காலம் இந்த சாம்ராஜ்யத்தை அரசாட்சி பண்ணியும் கம்பன் கதை சொல்லுகிறான். அவனுக்கும் ஒரு பெரிய குறை இருந்தது, புத்திர பேரு இல்லாத குறை. இப்ப வருந்துகிறான், தான் செய்த தர்மங்களை தொடர்ந்து செய்வதற்கு புத்திர பேர் இல்லாத குறையோடு நான் இருக்கிறேனே, இதை எப்படி நிவர்த்தி செய்வேன் என்று தன் குலகுருவான வசிஷ்டரை கேட்க, வசிஷ்ட மகரிஷி வழிகாட்டுறார். ரிஷ்யசிருங்கர்னு ஒரு முனிவர். அவர் அழைத்து கொண்டு வந்து புத்திரகாமேஷ்டி யாகம் பண்ணினால் நீ குழந்தைகளை பெறுவதற்குரிய வாய்ப்பு உண்டு. ராமாயணத்துக்கும் இதுக்கும் ரொம்ப நெருக்கமான தொடர்பு இருக்கு. இந்த பகுதியை கேட்டால் புத்திர பேரு கிடைக்கும் என்று நம்பிக்கை. இங்க வந்து உட்காரும் போது இந்த நம்முடைய மரியாதைக்குரிய திரு சேக்கப் செட்டியார் அவர்கள் சொன்னார்கள், பழைய காலத்துல நான் சொன்ன ஆடி மாதத்துல ராமாயணம் சொல்றது ரொம்ப விசேஷம், தற்செயலா அமைந்திருக்கிறது என்றேன். அதுக்கு அவங்க சொன்னாங்க, அந்த காலத்துல செட்டிநாட்டுல பழக்கம் உண்டு, 30 நாள் வீட்டுல ராமாயணம் சொல்லுவாங்க, பேர குழந்தைகள் இல்லாத வீட்டுல பேர குழந்தைகள் பிறக்கும். ஒரு வீட்டுல அதே மாதிரி ராமாயணம் நடத்தி 6 பேர குழந்தைகள் பிறந்தார்கள். இது ராமாயணத்தினுடைய சிறப்பு என்று அவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார். அப்ப இந்த பழக்கமெல்லாம் பழைய காலத்தில் இருந்திருக்கிறது. உத்தரகாமேஷ்டி யாகம் பண்றதுக்காக ரிஷ்யசிருங்க முனிவரை அழைத்து கொண்டு வந்தார்.
வசிஷ்டரின் சொல்படி ரிஷ்யசிருங்க முனிவர், அந்த ரிஷ்யசிருங்கர்னு வடமொழியில சொல்லக்கூடிய அந்த முனிவருக்கு தான் தமிழ்ல கலைக்கோட்டு முனிவன். ஏன்னா அந்த முனிவரோட தலையில 2 கொம்பு இருக்கும், அதனால கலைக்கோட்டு முனிவர். இந்த முனிவனுக்கு என்ன சிறப்புன்னா, இந்த உலக ஆசாபாசங்கள் எதுவுமே தொடாத தன்யனான ஒரு ரிஷி. உலக ஆசாபாசங்கள் எதுவுமே தொடாத ஒரு தன்யன். அப்படிப்பட்ட ஒரு சைத்தன்யம் உடையவனா இருந்த ஒரு ரிஷி ஒரு பாலைவனத்துல போய் கால் வச்சுட்டான்னா போதுமா, உடனே மழை சோன்னு கொட்ட ஆரம்பிச்சு. அப்பேற்பட்ட அபூர்வமான புண்ணியசீலனான ஒரு தவ முனிவன் ரிஷ்யசிருங்கர். அவரை கொண்டாந்து ஒரு யாகம் பண்ணினா, புத்திரகாமிஷ்டி பண்ணா குழந்தை பொறக்கும். ரிஷ்யசிருங்கர் அழைச்சிட்டு வராங்க. முனிவர்கள்ல ரொம்ப விசேஷமான, அதனால்தான் அந்த தலையில கொம்பு இருந்துச்சு பாருங்க. அதான் நாட்டு வழக்குல யாரையாவது பத்தி குறைவா பேசணும்னா இவன் என்ன பெரிய கொம்பனா அப்படிங்கிறாங்க. அது ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, அந்த ரிஷ்யசிருங்கரை வச்சு வந்ததுதான். முனிவர்கள்ல கொம்பு உடையவராயிருந்த ஆற்றல் மிகுந்த முனிவர். அவரை அழைத்து கொண்டு வந்து புத்திர காமேஷ்டி யாகம் பண்ணுகிறான் தசரதன். அந்த யாக குண்டத்திலிருந்து கிடைத்த பிரசாதத்தை தான் கௌசல்யா தேவியும் கைகேகியும் சுமத்ரா தேவியும் அருந்தியதனால், 2 முறை அருந்தியதனால் சுமத்திரிக்கு 2 குழந்தைகள், இலக்குவன் சத்ருகனன். கௌசல்யா தேவிக்கு ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி அவதாரம் ஆனார். அபூர்வமான புனர்பூச நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் கடக லக்னம். அதனால இப்ப கடகத்தை பத்தி எல்லாரும் கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களே, ஒன்னும் வேண்டியதில்லை. ராமனோட திரு அவதார கதையை கேளுங்க. கடக லக்னத்துல ஜென்மம் ராமபிரானுடைய அந்த ஜென்ம லக்னம் இருக்கிறதே அது கடக லக்னம். புனர்பூச நட்சத்திரத்துல அவதாரம் பண்ணினான் ஸ்ரீ ராமபிரான். அபூர்வமான நவமி திதியில அவதாரம் பண்ணுகிறான். அருமையா கம்பன் எழுதினான், கருமுகில் கொழுந்து எழில் காட்டும் ஜோதியை திருவுறப் பயந்தனள் திறங்கொள் கோசலை. அழகான கருமுகில் கொழுந்து எழில் காட்டும் ஜோதி அப்படி படைத்தான் என்று அபூர்வமாக எழுதி. இது ஏன் கொழுந்துன்னு சொன்னார் தெரியுமா? கருமுகில் கொழுந்து எழில் காட்டும் ஜோதி. இந்த கொழுந்துங்கிற சொல்ல கம்பன் பயன்படுத்துவதைப் போலவே ஆழ்வார்களும் பயன்படுத்தினார்கள். ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாளும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. ஆழ்வார் வாழ்வார், பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச்சங்கன் அச்சுதா அமரர் ஏரே ஆயர்தம் கொழுந்தே. அது என்ன ஆயர்தம் கொழுந்தே? ஆயர்களின் கொழுந்தாக இருக்கிறவன். அந்த கொழுந்துங்கிற சொல்ல ஏன் பயன்படுத்தினார் என்றால், மரம் இருக்கு பாருங்க, மரம் பெரிய வருஷமா இருக்கும். அந்த மரத்துல வேர்ல ஒரு சின்ன பிரச்சனை வந்துட்டுன்னு வைங்க, அவ்வளோ பெரிய மரத்துல மண்ணுக்குள் புதைந்திருக்கிற வேர்ல ஒரு சின்ன பிரச்சனை வந்துட்டானா, இல்ல அந்த மரம் மழை வளம் இல்லாம தண்ணீர் இல்லாம வாடி போற நிலைமைக்கு வந்தா முதல்ல வாடுவது எது தெரியுமா? கொழுந்துதான் வாடும், கொழுந்துதான் வாடும். அதை என்ன சொல்றார் ஆழ்வார்? என்ன சொல்றார்? ஆயர்கள் வாடினால் கிருஷ்ணனே வாடி போவானா.
அவர்கள் வாடினால் கண்ணனே வாடி போவான். அதனால் அந்த குலம் வாடினால், மக்கள் வாடினால், மனித சமுதாயம் வாட்டமுற்றால் கிருஷ்ணன் வாடி போவான். ஆழ்வார் பாடர் ஆயிரதம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகம் ஆளும். இப்ப என்ன, நாம மகிழ்வா இருந்தால்தான் பகவானே பரவசத்தில் திளைப்பான் என்று பொருள். நம்முடைய துன்பத்தை எல்லாம் தாங்கிக் கொள்ளுகிறவன் என்று இன்னொரு பொருள். வேருக்கு கஷ்டம் வந்தாலும் விழுதுக்கு கஷ்டம் வந்தாலும் கொழுந்துதான் வாடுகிறது என்றால் நம் துன்பங்களை எல்லாம் தான் சுமக்கிறவன் பகவான், ஒரு மரத்தினுடைய கொழுந்தை போல. அதனால கம்பன் பேசுகிறான் பாருங்கள், கருமுகில் கொழுந்து எழில் காட்டும் ஜோதியை திருவுரப் பயந்தனள் திறங்கொள் கோசலை. பூச நட்சத்திரத்துல பரதன் அவதாரமானான். தள்ளறிய பெருநீதி தனியார் புகமண்டும் பள்ளம் என்னும் தகையான் பரதன் என்னும் பெயரான். பூச நட்சத்திரத்தில் அவதாரமானான். ஆயில்ய நட்சத்திரம், அதற்கு அடுத்து சத்துருக்கனர், லக்ஷ்மணர் சத்துருக்கனர். அபூர்வமான அவதார கதையை ராமாயணம் நமக்கு சொல்லுகிறது பாருங்கள். இந்த உன்னதமான இந்தந்த நட்சத்திரங்கள்ல பிறந்திருக்கிறவர்கள் இந்த அருமையான திருக்கதையை, அவதார திருக்கதையை கேட்டா நல்ல பலன் கிடைக்கும். கடகம் இப்ப கொஞ்சம் எல்லாரும் பயந்துகிட்டு இருக்காங்கல்ல, கடக லக்னம் கடக ராசின்னு பயந்துட்டு இருக்காங்களே. கடக லக்னம் தான் ஸ்ரீ ராமபிரானுடைய ஜென்ம லக்னம். ராமனுடைய அவதாரத்தை விட நமக்கு சுப செய்தி சொல்லுகிற, மங்களமான செய்தி சொல்லுகிற வேறு கதை இருக்கிறதா? 4 குழந்தைகளால் தசரத சக்கரவர்த்தி மகிழ்ந்தான். அந்த பாயசத்தை, பிரசாதமா கிடைச்ச பாயசத்தை தன் மனைவி மாறை அருந்தும்படியாக செய்து அருமந்த 4 குழந்தைகளால் பொலிந்தான் தசரதன். கதை முழுசையும் 12,000 பாட்டுல சொல்லிட்டு போனோமே, கம்பன் வேகமா சொல்லிட்டு வரான். ஒரே ஒரு பாட்டு தான் சொன்னான். என்ன? 4 குழந்தைகளால தசரதன் மகிழ்ந்தான். இந்த 4 குழந்தைகளை வசிஷ்டர்கிட்ட விட்டு நல்லா கல்வி பயிலும்படியா செய்தான். 4 பேரும் ஆனந்தமாகவும் அனுசரணையாகவும் இருந்தார்கள். அதுல பரதனுக்கும்